Hi friends, cinema துறையில் தான் ரஜினி, கமல், விஜய், அஜித் இந்த மாதிரி ரசிகர்கள் நிறையவே அடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி Automobile துறையை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பைக்குக்காக யங்ஸ்டர்ஸ் அடிச்சுக்கிறாங்க, காலேஜ் பசங்க அடிச்சுக்கிறாங்க, இந்த Bike பெருசா அந்த Bike பெருசா அப்படின்னு அடிச்சுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த ரெண்டு Bike எந்த பைக்காக இருக்கும் அப்படின்னா அப்பாச்சியும் பல்சரும் தான் இருக்கும். கண்டிப்பாக ரெண்டு பைக்குமே சூப்பரான Bike. ஒரு டிசைனாக இருக்கட்டும், பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ஹேண்ட்லிங்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரெண்டு பைக்கும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. சமநிலையில் இருக்கக்கூடிய Bike தான் ரெண்டு பைக்கும். ஆனால் சிலருக்கு Pulsar Bike பிடிக்குது, சிலருக்கு Apache Bike பிடிக்குது, இதனால் அடிச்சுக்கிறாங்க. 2017 ஜனவரியில் ஆரம்பித்து ஜூன் மாதம் வரைக்கும் விற்பனையில் பார்த்தோம் அப்படின்னா முதல் 5 இடங்களில் அதிகமாக ஆக்கிரமிக்கிறது ஹீரோ நிறுவனம் தான். டாப் 5 லிஸ்ட்டில் 4வது இடத்துலேயே 5வது இடத்துலேயே ஹோண்டா வருவாங்க. முதல் 5 இடங்களை ஹீரோவும் ஹோண்டாவுமே ஆக்கிரமிச்சிருவாங்க. இந்த இடத்துல பல்சரா Apache அதிகம் விற்பனையான பைக்கில் பல்சரா Apache அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி மாதம் 2017 ஜனவரி மாதத்தில் Pulsar bike 150cc 180cc ரெண்டு பைக்கும் சேர்த்து 36,456 Bike விற்பனை செஞ்சுருக்காங்க. டாப் 10 லிஸ்ட்டில் 7வது இடத்துல Pulsar இருக்குது. பிப்ரவரி மாதத்தில் Pulsar 5வது இடத்துல இருக்குது, 53,932 Bike Sale பண்ணியிருக்காங்க. மார்ச் மாதத்தில் 11வது பிளேஸில் Pulsar இருக்குது, 33,470 Bike Sale பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் மாதத்தில் 9வது இடத்துல இருக்குது, 50,419 Bike Sale பண்ணியிருக்காங்க. மே மாதத்துலேயும் 9வது இடத்துல Pulsar நீடிக்குது, 50,009 Bike Sale பண்ணியிருக்காங்க. ஜூன் மாதத்தில் Pulsar 11வது இடத்துல இருக்குது, 37,503 Bike Sale பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் பல்சரோட Apache 2-3 இடங்கள் தொடர்ந்து பின்தங்கி தான் வராங்க. அதிக விற்பனையான Bike அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2017 Pulsar Apache அப்படின்னு பார்த்தா Pulsar தான் தொடர்ந்து முன்னணியில் வராங்க. அதற்காக Pulsar தான் நல்ல Bike, Apache நல்ல Bike கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. விற்பனையில் Apache 2-3 இடங்கள் பின்தங்கி வராங்க. மற்றபடி ரெண்டு பைக்குமே சூப்பரான Bike தான். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.